Hi guys, welcome back to Nila Cooking 12. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Nandu soup எப்படி வைக்கலான்றதை நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க காய்ஸ், நண்டு சூப்புக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் 1/2 கிலோ நண்டு எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய், சீரகம், மிளகு, பட்டை, சோம்பு, மஞ்சத்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா, இஞ்சி பூண்டு, தக்காளி, சின்ன வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, சோம்பு சிறிதளவு, சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம். இதை வந்து கொரகொரப்பாக அடிச்சுக்கிறோம். சீரகம் மிளகை இந்த மாதிரி கொரகொரப்பாக நாம் பொடி பண்ணிக்கிறோம். தக்காளியை இந்த மாதிரி பைன் பேஸ்ட் பண்ணிக்கிறோம். 2 தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயத்தை நாம் நசுக்கிக்கிறோம். பூண்டை தட்டிக்கிறோம். நண்டை நசுக்கிக்கிறோம். அந்த கால் பகுதி கொடுக்கெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்படியே லைட்டாக நசுக்கிக்கிறோம். அப்போ தான் வந்து இதோட சாறுலாம் வந்து நல்லா சூப்பில் இறங்கும். இஞ்சி நசுக்கிக்கிறோம். இப்போ நாம் அடுப்பத்தை வச்சுக்கிறோம் காய்ஸ். அடுப்பில் பாத்திரம் வச்சுக்கிறோம். பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆயில் சேர்த்துக்கிறோம். இப்போ சோம்பு பட்டை போட்டுக்கிறோம். அடுத்து அடித்து வச்ச சின்ன வெங்காயம், சீர மிளகு போட்டுக்கிறோம். தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். பூண்டு ஆட் பண்ணிக்கிறோம். கூடவே இஞ்சி ஆட் பண்ணிக்கிறோம். சின்ன வெங்காயம் நசுக்குனது இப்போ ஆட் பண்ணிக்கிறோம்.
தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். சிக்கன் பொடி ஆட் பண்ணிக்கிறோம். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறோம். பாருங்க, இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்தோடனே நாம் நண்டு ஆட் பண்ணிக்கிறோம். நசுக்கி வச்ச நண்டை ஆட் பண்ணியாச்சு. இப்போ நாம் சூப்புக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணிக்கிறோம். சூப்பை நாம் இப்போ கூட்டி வச்சிட்டோம். இப்போ வந்து அது கொதி வரதுக்காக பிளேட் வச்சு மூடிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். இப்போது சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஃபைனலாக வந்து சீரகம் மிளகு பொடி பண்ணோம் பார்த்தீங்களா, அதை போட்டு நாம் இறக்கிக்க போகிறோம். கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கிறோம். சூப்பு ரெடி ஆயிடுச்சு கைஸ். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப் வந்து நாம் சர்வ் பண்ண போகிறோம். சுவையான Nandu soup ரெடி. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாங்க கைஸ், Nandu soup ரெடி ஆயிடுச்சு. வா, வேற லெவலில் இருக்குது கைஸ். அதாவது வந்துட்டு நானே செஞ்சு நானே டேஸ்ட் சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் டேஸ்ட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. ஸோ நானே பண்ண வேண்டிய சுச்சுவேஷன். ஓகே கைஸ், நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் கொடுங்க. அப்போ தான் வந்து நம்மளோட வீடியோ அப்பப்போ அப்டேட் ஆகும் guys. Okay, thank you so much guys. Bye. Next வீடியோவில் பார்ப்போம்.